முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. புதிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
අද මොකද උනේ?
කොහොමද ඉදිරි ගමන් මඟ
எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடினோம். இலங்கை மக்கள் வெற்றியொன்றை வழங்கியுள்ளார்கள். பொதுமக்கள் எடுத்த தீர்மானத்தை இவர்கள் எப்படி அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது தொடர்பில்தான் நாம் சிந்திக்கின்றோம்.
විඳින්නේ කියලා තමයි අපි පරීක්ෂා කරමින් සිටින්නේ.
පාර්ලිමේන්තු බලය
பாராளுமன்றத்தில் மிக பெரும் பெரும்பான்மையை திசைக்காட்டிக்கு வழங்கியுள்ளார்கள். மக்களின் எதிர்பார்ப்பை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். எதிர்க்கட்சி ஒட்டுமொத்தமாக தோல்வியடைந்துள்ளது. மக்கள் திசைக்காட்டியோடு முன்னோக்கி செல்ல தீர்மானித்துள்ளார்கள்.
මාලිමාවත් එක්ක ඉදිරි ගමන යන්න.